கற்பின்றாரு. நீங்க போய் வாசித்துட்டு கற்பிங்க, நீ மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க. இந்த தேசிங்க இருக்கிறாப்புல இவ்வளவு பேர் இங்க பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஏன்னா எல்லாம் ட்ரைபல் தான் நாங்கள். ஏன்னா டெய்லி போய் சொல்றாங்கள மக்கள்கிட்ட, பகுஜன் என்ன, பாபா சாஹேப் என்ன, நம்மளோட உரிமை எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு போய் சொல்றாப்புல. மக்கள்கிட்ட எஜுகேட் பண்ணணும்னா அஜிடேட் ஆகுறாங்க. அறிவு சிந்தனைலாம் அஜிடேட் ஆகுறாங்க. இன்னைக்கு ஆர்கனைஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஆர்கனைஸ் ஒன்று சேர்ந்துட்டாங்கல்ல, 6 மணிலேருந்து உட்காந்துக்கிறாங்க. நான் ஏதாவது திமுக மாதிரி 1000 ரூபாய் கொடுத்தோமா, இல்லை அண்ணா திமுக மாதிரி 500 ரூபாய் கொடுத்தோமா, இல்லை ஏதாவது சாப்பிட்றது உணவு இது நம்ம ஒன்றுமே கிடையாது. என்ன பிள்ளைங்க என்ன பேச போகுது? எல்லாம் நம்ம பிள்ளைங்க, நம்ம கட்சி. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய்பீம் மாடலுடைய எளிமையான விளக்க உரையாற்றிய சமத்துவ தலைவர் அவர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் தொகுதியின் சார்பாகவும் ஒன்றியத்தின் சார்பாகவும் பூத் கமிட்டி சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கூட்டத்தினுடைய நன்றி உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம் தேசிங் ராஜா அவர்களை.
ஜெய் பீம். இந்த கூட்டத்தில் மிக சிறப்பாக சிறப்புரையாற்றிய எங்கள் பாசமிகு தாயன்பு மிஞ்சி எங்களிடம் அன்பு காட்டிய எங்கள் சமத்துவ தலைவர் அவர்களுக்கும், மாநில, மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர பூத் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், எங்கள் காவல்துறை நண்பர்களுக்கும், ஒலி, ஒளி மற்றும் பத்திரிகை மற்றும் எங்களுக்கு எல்லா வகையிலும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு ஒற்றுமையாக செயல்பட்டு கொடுத்த ஊத்துக்கோட்டை பேரூராட்சி நகர மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.